ஆடி மாசம் வந்தாலே தள்ளுபடி ஆரம்பம், தள்ளுபடி ஆரம்பம்.
ஆடி மாசம் வந்தா அம்மனுக்கு கூழ் ஊத்திட்டு இருந்தானுங்க. இப்பெல்லாம் விற்காத துணிமணிகளெல்லாம் எடுத்து ஆடி தள்ளுபடின்னு கிளியரன்ஸ் சேல்ல போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க. வர வர நம்ம மக்கள் டெவலப் ஆயிட்டு தான் போறானுங்க. என்னடி முப்பாத்தா, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற போல.
<laughs> ஆமாங்க மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பூரியை தான் சுட்டியா? பூரினா தான் ரொம்ப பிடிக்குமே.
ஏன் மாமா எப்ப பார்த்தாலும் திங்கிறதே இருப்பீங்களா? வேற ஏதாவது சொல்லுங்க. நான் சந்தோஷமா இருக்கிற காரணம் பூரி மட்டும் தானா?
வேற என்ன, உங்க அப்பங்க இது கிளம்பி வராப்லையா? உங்க அப்பங்க இது வந்துட போறான்டி. வந்தா உனக்கு சந்தோஷம், எனக்கு இல்லையே.
ரொம்ப ஓவரா பேசுறீங்க மாமா. என் சந்தோஷத்துக்கு காரணம் அது இல்ல, வேற ஒண்ணு இருக்கு.
வேற என்னடி? எங்க அம்மாவும் ஊருக்கு போல வீட்டில் தான் இருக்கிறாங்க. எங்க அம்மா ஊருக்கு போனா தான் நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. வேற என்ன விஷயமா இருக்கும்? ஏண்டி குஷ்பக்கா ஏதோ கீழே கீழே விழுந்துருச்சா? கை ஏதோ உடஞ்சு போச்சா? குஷ்பக்காக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த காலனிலேயே சந்தோஷப்படுற முதல் நீதான்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க மாமா. அந்த அக்கா வீடு தேடி வந்து உதச்சிட்டு போட்டும். கம்முனு வாய வச்சுட்டு இருங்க. நானும் அந்த அக்காவும் நல்லா இருந்தா உங்களுக்கு தான் பிடிக்காதே.
வேற என்ன நீ சந்தோஷமா இருக்கிற?
அல்லிக்கோ அல்லிக்கோ ஆடி தள்ளுபடியில அல்லிக்கோ. என்ன கண்டுபிடிச்சிங்களா? அல்லிக்கோ அல்லிக்கோ ஆடி தள்ளுபடியில அல்லிக்கோ.
என்னடி முப்பாத்தா, ஆடி தள்ளுபடி கடை கூப்பிடலாம் நினைச்சிட்டு இருக்கிறியா? அந்த கதையெல்லாம் என்ற கிட்ட நடக்காதாக்கோ. ஆடி தள்ளுபடியாவது ஒன்னாவது. ஆடி தள்ளுபடியெல்லாம் எதுக்கு வருதுன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிற முப்பாத்தா நீயே.
மாமா, ஆடி மாசம் தான் நிறைய தள்ளுபடி கிடைக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
அதெல்லாம் உங்களை ஏமாத்த போடுற வேஷம் முப்பாத்தா, வேஷம். ஆடி மாசம் வந்தாலே எல்லாம் விற்காத பொருளையும் வித்துருவானுங்க. எல்லா கடைக்காரனுங்களும் ஆடி மாசம் எப்படா வரும் காத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அதே மாதிரி பொதுமக்களும் ஆடி மாசம் எப்படா வரும், ஆஃபர் எப்படா கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. முக்கியமா ஒரு விஷயத்த சொல்ற கேளு. ஆடி மாசம் ஆடி தள்ளுபடி இல்ல, கிளியரன்ஸ் சேல் முப்பாத்தா, கிளியரன்ஸ் சேல்.
அது என்ன சேலம்? ஆடி மாசம் வந்தாலே எங்களுக்கெல்லாம் ஜாலி தான். புடவையெல்லாம் வித விதமா ரக ரகமா 3 புடவை 4 புடவைன்னு ஆஃபர்ல கொடுக்குறாங்க தெரியுமா?
பொம்பளைங்க நீங்க புடவை எடுக்க போனா எடுத்தமா வந்தமானா வரீங்க. ஒவ்வொரு புடவையும் அமுக்கி பார்த்து பிதுக்கி பார்த்து அந்த புடவைக்கு வாயிருந்தா கூட கதறி கதறி அழுகுண்டி. இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கிற பொம்பளைங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கத்தா இந்த ஆடி தள்ளுபடியே வருது. இப்போ வித்தியாச வித்தியாசமா புடவை தரேன்னு விற்காத புடவையெல்லாம் உங்க தலையில கட்டுறானுங்கடி. அது தெரியாம லைன் கட்டிட்டு போய் வாயை திறந்துட்டு வாங்கிட்டு வரீங்க. புடவை எடுக்கிறதுக்கு கடைக்குள்ள போய் கடைக்காரனை வெறுப்பேத்துறீங்கல்ல, அதுக்குதான் உங்களை எல்லாம் ஏமாத்திட்டு இருக்கிறானுங்க.
என்ன மாமா சொல்றீங்க?
ஏண்டி, எல்லாத்துக்கும் இப்ப பதிலுக்கு பதில் நல்லா தண்டனை கிடைக்குது. இதுக்கு தான் கருமா இஸ் பூமராங்னு சொல்றாங்க, புரியுதா?
அது என்னவோ மாமா, எனக்கு புரியல. நீங்க லோன் கட்டுறதுக்கு 30,000 வச்சிருந்தீங்கல்ல, அதை எடுத்து கடைக்கு போயிட்டு நானும் நாலு புடவை வாங்கிட்டு வந்தேங்க மாமா. இப்பதான் தெரியுது விற்காத புடவை தலையில கட்டியிருக்காங்கன்னு. சரி, என்ன பண்றது, எடுத்துட்டு வந்ததை கொடுக்கவா முடியும்? இருந்தாலும் மாமா, இதான் நீங்க முன்னாடியே எனக்கு சொல்லியிருக்கணும், இப்ப சொல்றீங்க.
என்னடி சொல்ற?
அட ஆமாங்க மாமா, குஷ்பக்கா துணி எடுக்க போறேன்னாங்க. சரி நாமளும் கையோட போயிட்டு வந்துடலாம், திருப்பி போறதுக்குலாம் நேரம் இல்லைன்னு சொல்லி நீங்க லோன் கட்ட வச்சிருந்தீங்கல்ல, அந்த பணத்தை எடுத்துட்டு போய் நாலு புடவை வாங்கிட்டு வந்தேங்க மாமா. புடவையில கொஞ்சம் சுமாரா தான் இருந்துச்சு. அப்பவே நினைச்சேங்க மாமா, ஆனா நான் தான் நாலு புடவை கிடைக்குது இல்லைன்னு வாங்கிட்டு வந்துட்டேங்க மாமா.
நாலு புடவை 30,000மா?
அட ஆமாங்க மாமா, ஒவ்வொரு புடவையும் 20,000 20,000 வருமாமா. நாலு புடவைக்கு 80,000 வருதுல. ஆடி தள்ளுபடியில 30,000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் எவ்வளவு மிச்சம் பண்ணிட்டு வந்துருக்கிறேன் பாத்தீங்களா? இருந்தாலும் மாமா, என்ன மாதிரி அறிவு இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாதாக்கும். உங்களுக்கே நான் 40,000 மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேங்க மாமா. இது வேற ஆட்டோ சார்ஜ் எல்லாம் இல்ல, எல்லாத்தையும் குஷ்பக்காவே ஓட்டாங்க. ஃப்ரீயா போயிட்டு ஃப்ரீயா வந்தனாக்கும். இதுல வேற உங்களுக்கு சேவிங்ஸ் தான். எப்படியாங்க மாமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு சூப்பரா தூங்குவேன். நான் போய் சூடா டீ போட்டு உங்களுக்கு எடுத்துட்டு வரேன். அல்லிக்கோ அல்லிக்கோ, ஆடி தள்ளுபடியில அல்லிக்கோ.
இவ பைத்தியம் ஆயிட்டாளா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறாளா? ஏடி முப்பாத்தா, வரும்போது டீ மட்டும் எடுத்துட்டு வராதீ, நெஞ்சு வலி மாத்திரை இருந்தா எடுத்துட்டு வா, போயிருவோம் போலயே.